பெண் பிள்ளையை பெற்றுட்டாலே ஒரு கவலை இருக்குங்க. நல்லா வளர்க்கணும், நல்லா படிக்க வைக்கணும், நல்லபடியாக திருமணம் முடிக்கணும், அவன் நல்லபடியாக வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கு இருந்த கவலை இப்போ எனக்கு வந்திருக்கு. ஏன்னா நானும் வச்சுருக்கிறதும் ஒரு பெண் பிள்ளை தான். நான் ஒரு உறவுக்காரங்க கிட்ட ஒரு விஷயம் பேசும்போது சொன்னேங்க, நான் இப்போ பாதி கடலை தாண்டி இருக்கேன். ஏன்னா என் பொண்ணை படிக்க வச்சுட்டேன், நல்ல வேலை கிடச்சிருச்சு, அதனால் நான் பாதி கடலை தாண்டிட்டேன் அப்படின்னு ஷேர் பண்ணேங்க. ஆனால் அவங்க எனக்கு ஒரு தகவல் சொன்னாங்க. பெண் பிள்ளை வச்சுருக்க பெற்றவர்களுக்கு வந்து பெண் பிள்ளையை திருமணம் செய்து கொடுத்து அவள் வாழ்க்கை நல்லபடியாக வாழ்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கை பாதி கூட ஃபினிஷ் ஆகலையாம். அப்போ எப்படியோ தெரியலங்க, ஆனால் இப்போது நாற்பது வயசானாலே மூச்சை தள்ளுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க சொன்ன விஷயத்தை கேட்கும்போது இன்னும் நம்ம ஓடணும் போல இருக்கே அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சுங்க. நான் ஓடி முடிச்சிட்டோம், கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம்னு நினச்சேன். மறுபடியும் ஓடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணுங்க. அதுக்காக தான் இந்த தகவலை நான் சொன்னேன். ஒரு பெண்ணுக்கு கணவன் நல்ல நண்பனாக அமைஞ்சால் அந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதில் நல்ல புரிதல் இருக்கும்.